நான் துடிப்பேன் வலி தாராதே பிள்ளையே, உன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும்.
மகன் சரியா, உங்களுடைய மகனை போட்டுத்தான் இந்த மேஜிக் மக் செய்யப்பட்டிருக்கு. போ போ போ, மேல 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 மேல. என்ன விடு, விடு. டேய். ஓகே, வணக்கம் அம்மாஜி, வணக்கம். இங்க நான் சொல்றாங்க இல்லைங்க, வணக்கம். பாத்தீங்களே? என்ன கை வச்சுக்கிறீங்க? கைக்குள்ள நிறைய சேர்ந்துட்டு போல கண்டைக்கு. அப்படியே நாங்கள் அம்மாவையும் கூட்டிக் கொண்டு அதையும் எடுத்துக்கொண்டு போவோம்.
அதை எடுத்துட்டு போக முடியுமா?
நாங்கள் எங்க போவோம்?
எங்க போக முடியும்?
எங்க என்ன போவோம்?
எங்க போக முடியும்?
உடம்பு இல்லையே, பிரான்சுக்கு ஓகே இருக்கு. அங்கெல்லாம் போவோம் நாம். உங்க எங்கேயாவது KFC பக்கமோ அல்ல ரீச்சாக்கு போவோம். நாங்கள் சாப்பிட போவோம். எங்கேயாவது பீட்சாக்கு போவோமே. வேணாம். ஏ நான் சாப்பிடுவேன்,
நாங்கள் சாப்பிட்டோம். அது நீங்கள் வந்து சாப்பிடலாம்.
நீங்க வாங்கித்தாங்க கூட்டிக்கணும். எனக்கு இங்கே சாப்பாடு வேணாம், ஏன்னா கடவுளையும் சாப்பிடுவேன் நான். என்னண்ணே அம்மா, அம்மாவோட பேர் என்ன? இருதயமே அது. அப்ப என்ன அர்த்தம் அந்த பேருக்கு? அந்த பேருக்கு என்ன அர்த்தம்?
இது ராக்கினி என்றதான் ராக்கினி.
இருதய இருதய ராக்கினி.
அதாவது தேவ மாதாவுடைய முழு பேர் அதுதான்.
அப்படியே பரவாயில்ல, நல்ல பேர் தான் வச்சிருக்காங்க. அது சரி, என்ன அர்த்தம் அதுக்கு? இருதயம்ண்டா என்ன அர்த்தம்? ரெண்டு இதயமா?
நெஞ்சில் நெஞ்சில்.
அப்ப இருதயத்தில் பூத்த மலரா நீங்கள்? வா.
அதான் அதான் ராக்கி
சரி, அப்ப ஒரு அழகான பேர் என்னம்மா? ரைட், முதல்ல இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மாவுக்கு. அம்மா எத்தனை வயசு ஆகுது? 75. எஸ், ஒரு 75. இன்னும் ஒரு 25 இயர்ஸ் நீங்க வாழ வேணும். 100 ரெடி பண்ணாங்க என்ன? ஆனா கொஞ்சம் பல்லுகள்லாம் லைட்டா கொட்டிட்டு போறேன்,
கட்டி விடுவோம்.
காட்டுவோம். என்ன இந்த அப்பர் நிற்கிறார், ஒரு பிரச்சனையும் இல்லை, அவரே எல்லாம் பார்த்து கொள்ளுவார். வேணுமென்னா தண்டை பல்ல பிடிக்கணும் ரெடி. சரி, அவர்கிட்ட பல்ல பிடுங்கி உங்களை கட்டுறதுக்கு ஆல்ரெடி.
அது சரி, பரவாயில்ல.
சரி ரைட், முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுப்போம். மிக்கி கொடுங்க, அதை ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கேன், கொடுங்க அதை. ரைட், ஒரு ஹார்ட் ஷேப்பில் அழகான சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு. அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியா நிறைய சாக்லேட் இருக்கு. அவ்வளோதையும் சாப்பிட்டு இருக்கிற பல்லும் கொட்டை வைக்காம மிக்கி கொண்டு கொடுங்க. எல்லாரும் கொடுத்து சாப்பிடுங்க. என்ன என்னண்ணே அம்மா, எனக்கும் தெரியலே, தெரியலோ? ஆ சரி, அப்ப இருந்து வாங்கிட்டே போறோம் மாறுதலாவா? சரி, அதை கீழே வையுங்கோ, அங்கே வையுங்கோ, மிச்சம் இருக்கு, கிஃப்ட் இருக்கு. ரைட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேக் வந்தது அம்மாவுக்கு. சரியா, ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்டு ஒரு அழகான கேக் கொண்டு பிங்க் கலர்ல வந்திருக்கு. ரைட், அதை கொடுங்கோ. சரி வாங்குங்கம்மா, அதை மெல்லமா வாங்கி கீழே வைங்க பார்த்து. ஆ கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க. ஆ சரியா. ரைட், ஒரு அழகான ரவுண்ட் ஷேப் பூ போட்ட மாதிரி வந்திருக்கு. ஏன்னா அம்மா மலர் தானே, இருதய மலர் இல்லே, அதான் நாங்கள் மலரை வச்சு ஒரு வடிவான கேக் கொண்டு வந்தாங்கள்.
ஆ ஆ
நல்லா இருக்கோ? நல்லா இருக்கு. அப்ப இன்றைக்கு என்னென்ன வந்தது கிஃப்ட் பிள்ளைக்கு? பிறந்த நாள் இல்லை பிள்ளைக்கு? பேபியா எல்லாரும் சொல்லினோம். பேபியா நீங்கள்?
மாய்.
பேபி மாதிரி அதானே, வயசு போக பேபி தானே. ரைட், அடுத்தது அம்மாவுக்கு ஒரு புரோட்டீன் பாஸ்கெட். சரி, அதையும் கொடுங்க. வாங்க அம்மா, புரோட்டீன் பாஸ்கெட் அம்மா. நிறைய மாக்க கிடக்கு, சத்துள்ள மாக்க கிடக்கு, குடிச்சு ஆரோக்கியமா இருக்கணும். என்ன குழப்படி பண்ணக்கூடாது. வைங்க வைங்க வைங்க. சரி சரி, ஓகே. அப்ப அதுல நியூட்டெல்லாம் இருந்து ஏதோ எல்லாம் மா கிடக்கு, புரோட்டீன் எக்ஸ் இருக்கு, அன்லின் இருக்கு, எல்லாம் நீங்கள் குடிக்கிற மா தான் கிடக்கு. சரியா, எல்லாமே கொடுப்போம். இங்க யாராவது கேட்டா டீ ஆத்துறதுக்கு கிடக்கு, பயங்கரமா ஆத்தி கொடுப்போம் அவைகளுக்கு. சரியே, அப்ப கேக் பிடிச்சிருக்கா? புரோட்டீன் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? அடுத்தது ஃப்ரூட் பாஸ்கெட் வாங்குங்க. வா, அப்ப நிறைய பழங்கள் வச்சு அம்மாவுக்கு வந்திருக்கு. அது பாரம் மிக்கி அங்கால வைங்க, அங்கால வாங்கி நீங்க வாங்க. கீழே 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 கிடாம இல்லை, கீழே வைங்க. சரி, அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியா பழங்கள் இருக்குமா, விதம் விதமான பழங்கள், வாழைப்பழம், பப்பா பழம், தர்பூசணி, வேற வந்திருக்கு. கிரேப்ஸுகள், அப்பிள், ஒரேஞ்சு எல்லாம் கிடக்கு. பழங்கள் சாப்பிட்டா போய் என்ன செய்யலாம், ஆரோக்கியமா இருக்கலாம் இல்லையே, கொஞ்சம் மடிவாம வரலாம் என்ன? ரைட், கொஞ்சம் கதைக்காக வண்டிங்கன்னா நல்லா. ரைட், இப்ப பாக்ஸில் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதே மாதிரி ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. தர்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்ல வேணும் யாரு கொடுத்தாங்க, இந்த யார் இந்த வேலை பார்த்தாங்க அப்படின்னு. யாரு கொடுத்தது அம்மா கூட கிஃப்ட்டும்?
மச்சான், அந்த போன் யாருன்னு அம்மா கொடுத்தது? மகன். என்ன பேர் மகனுக்கு? கலைவாணியே ராணியே வா வா வெளியே. அவங்களா?
ஜெரோமானி.
ஜெரோவாணி.
ஜெரோம் வாணி.
ஆ, ஜெரோம் ரெண்டு பேரா?
புருஷன் பேர் ஜெரோம்.
ஆ, புருஷன் பேர். கல்யாணம் ஆயிடுச்சா?
ஓ, நாலு.
அச்சோ, 4 பிள்ளைகளா? அப்ப என்ன தெரியா? அவையில் இல்ல, அப்ப அவையில் கொடுக்கல. இல்ல, அவையில் கொடுக்கல.
சொல்லுங்க.
மிக்கிக்கும் தெரியாது, அவருக்கு சம்பவம் தெரியாது.
அப்படியே இதில் போட்டு கொண்டு
அப்பதானே வடிவா இருக்கும், பம்பலா இருக்கும்.
இது வடிவில்ல சர்ப்ரைஸ்.
உங்க உள்ள ஒருத்தரும் இல்ல, அப்புறம் திறந்து பார்த்து பேப்பர் இல்ல.
பயப்படுற இல்லை, என்னென்ன பயப்படுறது?
உங்களோட ஆக்கள் ஒருத்தரும் வேற இல்ல. இது வந்தது எங்கட தம்பி மேல வந்தது. அவன் உள்ள வே தொழி போய் நிப்பான். இப்ப கலட்டினா முடியெல்லாம் சும்மா பப்பரப்பான்னு இருக்கு. சரி, ஓகே. இப்ப உங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, அது டெடிகேட் பண்ண அப்புறம் யாருன்னு பார்ப்போம். அம்மா, இந்த 6 உயிரே எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்கள் ஓர் உயிர் தானே. ஒழும்பி வாங்க, வாய்ப்பு பண்ணி காண இருந்தது. சரி, பாட்டு நல்லா இருக்குல்ல? இப்ப சொல்லுங்க யார் கொடுத்தண்டு. இப்ப சொல்லுங்க யார் கொடுத்தண்டு. யார் கொடுத்தது? யார் கொடுத்தது இப்ப? செல்வம். யாரு செல்வம்? பிள்ளை செல்வமா? பிள்ளை செல்வமா? மகனா? மூத்த மகனா? சரி, அந்த இதை கொடுங்க, மக்க கொடுங்க. இந்த மக்க வேணுங்கோ. சரி, கொஞ்சம் சுடுதண்ணி தாரீங்களா? கொஞ்சம் மூட்டை தான் வெறுமாமா. அது மேஜிக் மக் டீ குடிக்கிறது மா கொண்டு வந்தாங்களே, ஆத்தி குடிச்சிட்டு போ.
அது மாதிரி சொன்னா டக்குனு கரைச்சி தருவாங்க. ஸ்பெஷலாக
சரி, ஓகே, அதை எடுத்து கொடுங்க. பாத்தீங்களா, ஒரு மேஜிக் மக் வந்திருக்கு. அது வந்து சொட் வாட்டர் ஊத்துனா தான் வெறுமா. சரியா? அடுத்த ஃப்ரேம் கொடுத்துருங்க. ஃப்ரேம் கொடு, ஃப்ரேம் கொடு மச்சான், ஃப்ரேம் கொடு. சரி, லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு, அதையும் தாரனா. அம்மா எனக்குள்ள இப்ப விரும்ப இல்லை, வாங்கோ. சரி, மிக்கி அப்படியே பிடிச்சிருங்க பாருண்ணா, நான் வாசிக்கணும் இருக்கேன். ரைட். அப்ப 75வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டிருக்கு. என் ஆசைகளை உங்கள் ஆசையாகவும் என் கனவுகளை உங்கள் கனவுகளாகவும் கொண்ட எனக்காக வாழும் என் அம்மாவிற்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்விலே என்றும் மகிழ்ச்சி பொங்க மனதார வாழ்த்துகிறேன். அன்பளிப்பு பெரியவன். யாரு? பெரியவன் தான் இந்த ஃப்ரேம் கொடுத்தது. சரி, அதே மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு கிஃப்ட் கொடுத்து விட்டுருக்கீங்க. இந்த மேஜிக் கப் இருக்குல்ல, அது யார் கொடுத்ததுன்னு சொன்னால் ஜெரோம் ஜெரோம் ஜெரோம்ன்றாரு. ஜெரோம்ன்றாரு மகனா?
வாங்க.
மருமகன் ஜெரோம் தான் இந்த மக் கொடுத்துரு. சரியா? இப்ப நாங்க என்ன இருக்கு மக்? மருமகன் வேற இல்ல, இதுக்குள்ள இருந்த மக்குக்குள்ள இருக்கு.
எனக்கு தெரியுது உங்களோட ஆசைகள் என்ன செய்யற, ஒருத்தரும் மெரையலாது. சரி, அதே மாதிரி பழக்கூட கொடுத்தது வசந்தன். சரியா? அதே மாதிரி சாக்லேட் கூட கொடுத்தது நதி. நதியா ரதியா? ஆ ரதி, ரதி அக்கா கொடுத்தது. சரியா?
நீங்க பேரை மாத்தி விடுறீங்க.
இதுல நானாக பார்க்க ராணா மாதிரி கிடக்கு. சரி, அடுத்தது மா கூட கொடுத்தது வாஸ்டனா. சரியே?
வாச
ஆ அப்ப எல்லாம் புடிச்சிருக்கோம். ஆ அப்ப என்ன சொல்ல போறீங்க கொடுத்த எல்லாருக்கும்?
நன்றி.
நன்றி சொல்லி பாடுவேன். எங்க ஒரு பாட்டு பாடுங்க. பாட்டு பாட மாட்டீங்களா? ஒரு பாட்டும் பாட வராது. அப்பா அப்பா அவரை நித்திரி ஆகுற நீங்க இரவு நேரம்.
நான் அப்பா இல்லை, அண்ணா. அண்ணா.
எனக்கு அப்பா தானே நீங்க?
உங்களுக்கு அப்பாவா அவைக்கு அண்ணா நான்.
அதான் சொல்றேன், எனக்கு அப்பா தானே. அம்மா அப்பா எப்படி நித்திரி ஆகுறீங்க அப்பாவை?
அண்ணா நான்.
அவாக்கு தானே அண்ணா, எனக்கு அப்பா தானே.
ஓ,
ஆ சரி, ஓகே. வாழ்த்துக்கள் அம்மாஜி. இந்த புன்னகை எப்பயும் இருக்கட்டும். அழகான சிரிப்பு, இந்த சிரிப்பை எப்பயும் விட்டுறாங்க. சரியா? இன்றைக்கு யாரும் கடத்திட்டு போனாலும் கவனம் வரணே அம்மா. மிக்கி பொல்லாது மிக்கி.
நீங்க தான் பெறப்போறீங்க.
அப்பாவே கடத்தினா போல தான் கிடக்கு, பரவாயில்ல, சேர்த்து கடத்துவோம்.
விரும்பினா கொண்டு போ.
எங்களை வீட்டை இல்லை தான், தாத்தா பாட்டி இல்லை. வாங்க ரெண்டு பேரும். ரைட், ஓகே. எல்லா பரிசும் முடிச்சதா அம்மாக்கு? எங்க சுடுதண்ணி ஆறு போல இது எல்லா விஷயங்களும். சரி, சுடுதண்ணி விலகிற ஆறுதலா பாப்போம். ரைட், அப்ப அம்மா எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து எல்லா பந்தங்களும் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து விட்டுருக்கணும். எப்பயும் ஹாப்பியா இருங்கோ. நல்ல உறவு கிடைச்சிருக்கு பாத்தீங்களா? சுத்தி எவ்வளவு பேர் இருக்காங்க, அவ்வளவுமே எங்களுக்கு பெரிய பாக்கியம் தான். சரியா? ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மம்மா, happy birthday to you அம்மா. ரைட், அப்படி ஹோட் போட்டு முடியாது பாப்போம். ஆவி பறக்க பறக்க சுடு தண்ணி வருது. காணும் காணும். ரைட், அவ்வளோதான், சிம்பிள். பாப்பவன் யார் வாரண்டா பொறுமைக்கு கை வைக்காத, நாம் திருப்புறேன். ஆர்வம் கோளாறு சுட்டால பிறகு. சரி, இந்த முன்னுக்கு படம் வருதானே அம்மா? யார் நிக்கிறது முன்ன? இங்க பாரணி அம்மா, யார் நிக்கிறதுல? மகன். சரியா? உங்களுடைய மகனை போட்டுத்தான் இந்த மேஜிக் மக் செய்யப்பட்டிருக்கு. அவருடைய ஞாபகார்த்தமா நீங்கள் எப்பயும் டீ குடிக்கும் போது சுடுதா ஏதாவது கொடுக்கும்போது பாத்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து வந்து போவார். சரியா? ரைட். யார் எங்களை விட்டு போனாலும் அவர்களுடைய நினைப்புகளும் அவர்களுடைய ஆன்மாக்களும் எங்களை சுத்தி தான் இருக்கும். சரியா? உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் உங்களோட இருக்கணும். வாழ்த்துக்கள் அம்மா. ஹாப்பி அம்மாக்கு பிடிச்சிருக்கா எல்லாம்? சரி, எல்லாமே மெமரி தானே. ரைட், வாழ்த்துக்கள். நாங்கள் விடைபெறோம். நன்றி. அப்படி இருங்க போட்டுமா.